மஷ்ரூம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி மஷ்ரூம் தொக்கு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு மஷ்ரூம்லாம் வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுக்கு தேவையானது ஒரு நாலு பல் பூண்டு, தக்காளி ஒரு மூணு எடுத்திருக்கேன், வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு பேக் வந்து மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே கொஞ்சம் கட் பண்ணி கட் கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. மஷ்ரூம் ஓரளவுக்கு மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது சேம் தக்காளி தொக்கு மாதிரி இருக்கும், டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாமே நம்ம கட் பண்ணிகிட்ருக்கோம். தக்காளி இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. மஷ்ரூம் பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக ஓரளவுக்கு கட் பண்ணி, ரொம்பலாம் குட்டியாக வேண்டாம், இந்த அளவுக்கு மீடியம் சைஸாக இருந்தால் ஓகே தான். பாருங்கள், எல்லாமே கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து ஒரு பாண்டில் வச்சு எண்ணெய் காஞ்சதுமே கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுமே பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு உங்கள் எனக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்குன்னா நான் எல்லாத்துலேயும் பூண்டு ஆட் பண்ணுவேன். பூண்டு போட்டுக்கோங்க. இன்னும் வேணுன்னா கூட அதிகமாக போட்டுக்கலாம். வேணான்றவங்க இந்த ஸ்டேஜில் ஸ்கிப் பண்ணிக்கலாம் இதை. இது பாருங்கள், நல்லா போட்டு பொரிஞ்சதுமே அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கணும். நான் எப்படி எடுத்துருக்கேன்னா, ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நான் மூணு பெ தக்காளி எடுத்துருக்கேன். புளிப்பு அதிகமாக இருந்தால் நல்லா இருக்காதுன்ட்டு பரவாயில்ல வணங்கிடுச்சு. அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். நான் மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்துக்கு ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் புளிப்புக்கு தகுந்த மாதிரி கம்மியாக போட்டுக்கோங்க. நல்லா வணங்கணும். இது நல்லா வணங்கணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இது நல்லா வணங்கண்டி மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து நான் வந்து காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனும் தனியாத்தூள் ஒரு ஸ்பூனும் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இல்லை மஷ்ரூம் போட்டுக்கலாம். மஷ்ரூம் போட்டு வணக்கிட்டதுக்கப்புறம் த மஷ்ரூம் போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் தனியாத்தூள் ஒரு ஸ்பூன். குழம்பு உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா தனியாத்தூள் தனியா தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து அது மசாலா ரெண்டும் போட்டுக்கலாம். மசாலா போட்டு நல்லா வணக்கிட்டு வணக்குங்க. நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா தண்ணி ரொம்ப ரொம்ப ஊற்ற வேண்டாம், மூழ்கிற அளவு ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம தொக்கு மாதிரி செய்ய போகிறோம், நல்லா ட்ரை ஆகணும். அதனால் கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்ச நேரம் ஃபஸ்ட்டு வணக்கிக்கோங்க, அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ வந்து நல்லா மூடி போட்டு நல்லா இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரணும். நல்லா சுண்டி வரணும். நல்லா மூடி வச்சு மூடி வச்சு நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுட்டே இருந்துடுங்க. இந்த டைமில் கல் உப்பு எவ்வளோ வேணுமோ போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு எவ்வளோ வேணுமோ போட்டு பாருங்க, நல்லா இந்த மாதிரி சுண்டி வரும். இன்னுமே இந்த தண்ணி நல்லா சுண்டணும். நல்லா சுண்டி வந்து நல்லா தொக்கு மாதிரி நல்லா ட்ரையாக சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா வணங்கணும். இன்கேஸ் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்குமா தெரிஞ்சால் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு நல்லா வணக்கிக்கோங்க. காரம் அதிகமாக இருந்தால், இல்லைன்னா தேவையில்லை. நல்லா வணங்கிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கும் தோசைக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா சுண்டணும் பாருங்க, இந்த மாதிரி நல்லா சுண்டி வரணும். இது கிட்டத்தட்ட கறி நான்வெஜ் சாப்பிடாதவங்க கறி சோறு மாதிரி தான் இருக்கும். வெஜ்ஜு இதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சுண்டி வந்துடுச்சு தொக்கு மாதிரி. சப்பாத்திக்கு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.